ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இமயத்தில் இருக்கின்ற ஈசனின் இடபாகத்தில் அமர்ந்த இமயரசியாய் யாம் ஈஸ்வரினால் வாழ்த்துக்களை சிவமகா வாலைச்சித்தனுக்கு வழங்க வந்தமர்ந்தோம். ஆதிகைலாய சிவசூட்சம அற்புத நூலில் அமரத்துவம் எதுவென்பதை அகிலமறிய எடுத்துரைத்த நூல்தனில் வந்தமர்ந்தோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, சித்தனாய் அமர்ந்தவனே வாழி, பெரும் சபை கொண்டு பேரறிவாளர்களை எல்லாம் மண்டியிட வைத்து மாண்புமிக்க உயர் ஞானமதை எடுத்துரைக்கின்ற ஈசனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அன்பு எதுவென்பதை அகிலமறிய செய்து அவ்வன்பினால் அகிலம் ஆளும் சபைதனை அமைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமிர்தமதை உண்டு அழியா நிலைதனை பெற்ற அமரர்களைப் போல அழியா ஞானமதை அமிர்தமாக உம் சீடர்களுக்கு கொடுத்து அவர்களை அமர சபையில் அமர வைத்த அற்புத சித்தனே நீர் வாழி. அகத்தியனாய் அமர்ந்து இவ்வகிலமதில் இருக்கின்ற அகத்தீதனை அகற்றி உயர்ஞான ஜோதிதனை அகத்துக்குள் ஏற்றி வைக்கின்ற சித்தனே நீர் வாழி. உண்மை நிலை எதுவென்பதை உள்ளூர உணர செய்கின்ற உயர் சித்தனே நீர் வாழி. யுகமதை மாற்ற வந்த யுகமாற்ற சித்தனே நீர் வாழி. சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆரூரான் போற்றிய சிவமாய் அச்சிவமது தோன்றிய அரும் அவதாரமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வண்டானமதில் வந்துதித்த வாலை சித்தனே நீர் வாழி. வானோர்களை ஆளும் சபையமைத்த வாலை சித்தனே நீர் வாழி. இருப்பது ஓர் அண்டத்தில், ஆனால் ஆள்வது இதுவரை எண்ணிலடங்கா பேரண்டங்களையெல்லாம் ஆளுகின்ற சித்தனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. சிவம் தம் அடியார்களுக்கு அருளாற்றலாய் ஆசிகள் வழங்கி கொண்டிருந்த அக்காலமது மாறி சிவமே இன்று அடியானாய் வந்தமர்ந்து சேவை செய்யும் சபைதனை அமைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபையாய் அச்சபைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை செங்கோலாக ஏந்தி யுகமாற்றமதை மாற்ற தம் நிலைதனை மாற்றி அமைத்து தம் நிலைதனை மாற்றி அமைத்து உம்மை நாடும் யாவருக்கும் உம் நிலைதனை உணரச் செய்து உயர்நிலை எதுவென்பதை அவர்களுக்கு இவ்யுகலோகமதில் இருக்கின்ற வேலைதனிலே காட்டி அவர்களை இறையாய் வலம் வர அருள் ஞான உபதேசமதை உபதேசித்து அதன் வழி அவர்கள் நடக்கின்ற வேலைதனில் நாடியாய் அவர்கள் நடமிட செய்து அவர்களை இறையாய் வலம் வர செய்கின்ற இறைசபை ஆசானே நீர் வாழி. வாலை சித்தனாய் அமர்ந்து இவ்வையகமதை வளம் பெற செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. அகத்தியனாய் அமர்ந்து ஆட்சி செய்கின்ற அரசனே நீர் வாழி. மண்ணால் ஆளும் அரசர்களையும் மண்டியிட செய்து உயர் ஞானமதை அவர்களுக்கு மண்டி மண்டியாய் கொடுத்து அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்ற வேளையில் மகானாக அவர்களை அமர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆளுகின்ற நிலை எது? உம்மை ஆளுகின்ற நிலையே உயர்நிலை. உம்மை ஆளலாம், நீர் உம்மை ஆண்டால் இவ்யுகலோகமதை ஆளலாம். இகலோகமதில் இறையாய் ஆளலாம். இறையாய் ஆண்ட பின்பு இவ்யுகலோகமதில் இருந்து கொண்டு இறை சபை ஆசானை ஆசானாக உள்ளூர ஏற்றுக்கொள்வோர் யாவரும் தம்மை ஆண்டு இத்தரணிதனை ஆளுகின்ற பேராற்றல்தனை பெறலாம் என்ற நிலைதனை இவ்யுகலோக மாந்தர்களுக்கு எடுத்துரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி. தர்ம நிலை எதுவென்பதை உணர்த்து அதை உணர்த்துகின்ற வேளைதனில் அதை உள்ளூர ஏற்று வருவோர் யாவரும் அதர்ம நிலைதனை விட்டு தர்ம நிலைதனையே ஏற்று அதன் வழி நடக்க தர்மவானாய் தர்ம சித்தனாய் விகலோகமதில் தரித்த சித்தனே நீர் வாழி. அன்பென்ற நிலையினால் அண்டங்களை ஆளும் ஆற்றல்தனை உம் அடியாருக்கு அன்பு நிலையாய் கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. யுகமதை மாற்ற உயர் உன்னத அவதாரமாய் சிவமகா வாலை சித்த பேரவதாரமாய் பூண்ட சிவமே நீர் வாழி. சித்தனாய் அமர்ந்து பத்தவதார நிலைகளையும் உள்ளுக்குள் அமர்த்தி வைத்த சித்தனே நீர் வாழி. ஆதி நிலை எது, அந்த நிலை எது என்று உணரா நிலைதனில் ஆதியும் அந்தமும் ஆராய வேண்டிய நிலையல்ல. உம்மை நீர் ஆராய்ந்து கொண்டு உம்மை அறிவு நிலைதனில் ஆராய்ந்து உம் அறிவுதனை அறியா நிலைதனிலிருந்து அதை அகற்றி உயர் ஞான அறிவாளனாம் சிவமகா வாலை சித்தனை அறிந்து அவன் உபதேசிக்கின்ற உபதேசமதை அறிந்து உம்மை நீர் அறிந்து கொள்கின்ற வேலைதனில் அரியாய் அமரலாம், அரணாய் அமரலாம், அயனாய் அமரலாம் என்று அருளாசியாய் உபதேசமதை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆன்மாவது அகங்காரம் கொண்டால் அது அழிந்துவிடும் அரக்கு நிலை கொண்டு என்பதை உணர்த்தி அகங்காரம் அதை இல்லா ஆன்மாவது அடிபணிந்து நிற்க அமரத்துவமதில் அது சிரஞ்சீவியாய் சிவமாய் வந்து நிற்கின்ற அந்நிலைதனை உம்மை நாடும் சீடர்களுக்கு கொடுத்து அவர்களை சீர்படுத்தி வருகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் சிவத்தின் இடபாகம் அமர்ந்த ஈஸ்வரியாய் வாழ்த்தி அமர்கின்றோம். இவ் கதிரவன் இகலோகமதில் அவன் கதிர்தனை செலுத்துகின்ற வேளைதனில் யாம் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் ஈஸ்வரியாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.